தன்னுடைய கணவரோட பிறந்தநாளுக்கு க்யூட்டான பதிவு போட்ட பாண்டியன் ஸ்டோர் சீரியல் நடிகை அழகான ஜோடி அப்படிங்கிற மாதிரியா இப்போ ரசிகர்கள் பார்த்தீங்கன்னா வாழ்த்துக்கள் சொல்கிறாங்க. ஸோ யார் அப்படிங்கிறத பார்க்கலாம். ஸோ விஜய் டிவி குடும்பங்கள் கொண்டாடுற ஒரு சீரியலாக பார்த்தீங்கன்னா இப்போ கரண்ட்லி பாண்டியன் ஸ்டோர் சீரியல் வந்துட்டு இருக்குது. ஐந்து வருடங்களாக இந்த சீரியலினுடைய முதல் சீசன் பார்த்தீங்கன்னா வெற்றிகரமாக முடிஞ்ச நிலையில் இப்போது செகண்ட் சீசன் ஆரம்பிச்சிருந்தாங்க சில மாதங்களுக்கு முன்னாடி தான். ஸோ இந்த முதல் சீசனில் நடித்த ஒரு சில நடிகர்களுமே பார்த்தீங்கன்னா இந்த செகண்ட் சீசன்லையுமே கண்டினியூ பண்ணுறாங்க. அதே போல் இதில் புதுசாக இணைந்தவர்களுமே பார்த்தீங்கன்னா ரசிகர்களை வெகுவாகவே கவர்ந்துட்டு வராங்க. அதே போல் இந்த செகண்ட் சீசன் ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா ஒரு அப்பா மகனுக்கு இடையிலான பாசத்தை உணர்த்துற வகையில் தான் கதை போகுது. அண்ட் இந்த சீரியலில் விஜய் டிவியில் ஒளிபரப்பான கதாநாயகி அப்படிங்கிற ஷோ மூலியமாக பிரபலமான ஷாலினி ராஜி அப்படிங்கிற கேரக்டரில் நடிச்சிட்டு வராங்க. ஆரம்பத்திலிருந்தே இவங்களுடைய இந்த கதாபாத்திரத்துக்கும் ஷாலினியுடைய நடிப்புக்கும் பார்த்தீங்கன்னா ரசிகர்கள் கிட்ட பாராட்டு கிடைச்சிட்டு வருது. டான்ஸ்லையும் ஆர்வம் கொண்ட இவங்க எப்போயுமே தன்னுடைய கணவரோட நடனமாடுற video and solo dance video இந்த மாதிரி எதனா ஷேர் பண்ண வண்ணம் இருப்பாங்க. அண்ட் இப்போது நடிகை ஷாலினி பார்த்தீங்கன்னா தன்னுடைய கணவரோட பிறந்தநாளுக்கு க்யூட்டான ஃபோட்டோக்களை ஷேர் பண்ணி அவருக்கு வாழ்த்து சொல்லியிருக்கிறாங்க. அவங்களுடைய இந்த ஃபோட்டோவுக்கு பார்த்தீங்கன்னா லைக்ஸ் குவியதோட மட்டும் இல்லாமல் பிறந்தநாள் வாழ்த்துக்களையுமே பார்த்தீங்கன்னா ரசிகர்கள் வந்துட்டு ஷேர் பண்ணிட்டு வராங்க. ஸோ இதே லவ் அண்ட் ஹாப்பினஸோட லைஃப் லாங் இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி அவங்களுடைய ரசிகர்கள் வாழ்த்துறாங்க. ஸோ நம்மளுடைய சேனல் சார்பாகவும் இவங்களுக்கு வாழ்த்துக்கள்.